ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கிராண்ட் இன் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். ஸோ அங்கே பிரியாணி சாப்பிட்லான்ட்டு போனோம். பட்டு எங்கள் நேரமோ என்னவோ பிரியாணி காலி ஆயிடுச்சு. அதனால் ஃப்ரைட் ரைஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அடுத்தது கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மீன் இருக்கும் அந்த ஹோட்டலில். அந்த அந்த மீன் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மீன் வச்சுருப்பாங்க, நல்லா பெருசாக இருக்கும். அது அது மட்டும் தனியாக சுற்றி சுற்றி வந்துகிட்ருக்கும். அதை கடுப்பேற்றுற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணோன்னா கோவம் வந்துடும். அதுக்கு வாயை வாயை பொளக்கும். அங்கே பாருங்கள், கடித்து தின்ற மாதிரியே அது வாயை பொளந்து காட்டும். ஸோ அது அதனாலேயே அந்த அந்த சைடு போனோன்னா இந்த மீனை கடுப்பேற்றுறது தான் நமக்கு வேலையே. ஸோ ஜாலியாகவும் இருக்கும் அந்த மீனோட. அனிஷா பாப்பா வந்து கையை விட்டு அந்த கல் எடுக்கிறதையும் அடுத்தது அந்த மீனை பிடிக்கிறதுலையும் மும்முரமாக இருந்தாங்க. அந்த மீனை எப்பட்றா பிடிச்சி திங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் மீனை கையில் பிடிக்கிறதுக்கு தான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க மேடம். இந்த மீனோட வாயை பார்த்தீங்கன்னா அப்படியே மனுஷன் வாய் மாதிரியே இருக்கும். அது வாயை பொளந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த கூ கூரான பல்லு தான் நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம். இது வந்து பச்சை குழந்த மாதிரியே வாயை வாயை பொளந்து காட்டும். உள்ளே பல்லு இருக்கிற மாதிரியே எனக்கு தெரில. ஸோ என்ன வகை மீன் தெரில, ஆனால் நல்லாயிருக்கு. ஒரே ஒரு மீன் தான் இருக்கும், அதில் வேறு எந்த மீனும் இருக்காது. இந்த பெரிய மீனை பார்த்து பாப்பா பயப்படும்னு பார்த்தா அது பிடிச்சி விளாட்றதுலையே மும்முரமாக இருக்காங்க பாப்பா. ஆக்சுவலி சொல்லப்போனால் மீனை பார்த்து பாப்பா பயப்படும்னு நினச்சேன். ஆனால் பாப்பா பார்த்து மீன் தான் பயந்து ஒதுங்கி போயிட்டு, அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு நல்லா இருந்தது, கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு அந்த டைம்.